இவர்களுக்கு பதிலளிக்க வருகிறார். சமூக வலைதளங்களால் நன்மைகளை விட தீமை தாங்க நிறைய கண்ணுக்கு தெரியுது என்று பேச வருகிறார் திருச்சியை சார்ந்த Sikkandar Zaini. வாருங்கள், உங்களுடைய அணிக்கு அற்புதமான ஆதாரங்களை தாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்ம இருந்து மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த மீலாது நபி மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம் அல்ஹம்துலில்லாஹ். பல அழகான தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக என்னுடைய பார்வையில் நான் பட்டிமன்றங்களில் பெரும்பாலும் கலந்து கொள்வது கிடையாது. இந்த பட்டிமன்றங்கள் விவாதங்களெல்லாம் பெரிய ஈடுபாடு, ஒரு நல்ல அபிப்பிராயம் எனக்கு கிடையாது. சரி, அசல்ல என்ன நம்மளை பட்டிமன்றத்தில் போடலை, தீமையில்னு பேசக்கூடிய நபர் வரலைன்றதுனால அர்ஜென்ட்டாக இந்த நூடுல்ஸ் மாதிரி ரெடி நம்மளை ரெடி பண்ணி நிப்பாட்டி இருக்கிறாங்க. அதை நான் முன்னாடி பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா பட்டிமன்றத்தில் விவாத விவாதங்களில் பொதுவாக மனிதனுடைய மனதில் என்ன சொன்னால், நீ எவ்வளோ சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறதா இல்லை, நான் என்ன கருத்தில் இருக்குன்னு அதுதான், நீ என்ன வேணால் சொல்லிக்கோன்ற மைண்ட் செட்டில் இன்றைக்கி மனிதர்கள் போயிட்டனால வாத விவாதங்களை வச்சு பயன் இல்லை என்பதுதான் என்னுடைய பெருவாரியான கருத்து. அதனால தான் பாருங்கள், கைரு முக்கல்லினுடைய ஆயுதமே வாதம் தான். பட்டிமன்றத்துக்கு வரியா வாதத்துக்கு வரியான்னு கேட்பான். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹைர். அல்லாஹ் தாலா இந்த பட்டிமன்றத்தின் மூலமாக ஒரு நல்ல சூழலை அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவானாக. ஆமீன். எங்களுக்கு விளக்கம் சரியாக கிடைக்காத போது நாங்கள் விளங்கிக் கொள்வதற்கும், அல்லது நன்மையே என்று பேசக்கூடியவர்களுக்கு சரியான விளக்கம் இல்லாத போது அவர்கள் விளங்கக்கூடிய நல்ல நசீபை இரண்டு அணிகளுக்கும் ரப்புல் ஆலமீன் தருவானாக. அன்பான சகோதர பெருமக்களே, தலைப்பு நெட்டு கிடையாது, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. பிரச்சனையே பல பேர் தலைப்பு தலைப்பு சரியாக புரிதல் இல்லாததுதான்.
இல்லையா? சமூக வலைதளங்கள் என்பது வேற, இன்டர்நெட் என்பது வேற. இன்டர்நெட்ல பலன் நிறையா இருக்கு, சமூக வலைதளங்களையும் பலன் நிறையா இருக்கு. பெரும்பாலும் சமூக வலைதளங்களில் பேசக்கூடிய நபர்கள் வந்து நெட்டை கொண்டு வருவாங்க. இருந்துக்கிட்டே நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இபி இபி கட்ட முடியும் பார்த்தீங்களா? இங்கே இருந்துக்கிட்டே இப்போ நண்பர் ஒருத்தர் திண்டுக்கல் போகணும்னு சொன்னாங்க. இங்கேயே இருந்துக்கிட்டு நம்ம வந்து உடனே திண்டுக்கலுக்கு ட்ரெயின் புக் பண்ணோம். அது சோசியல் மீடியாவில் வராது. சோசியல் மீடியா என்பது வேற. வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு போன்றதான் சோசியல் மீடியா. நம்ம இபி பணம் கட்டுறது, ட்ரெயினுக்கு புக் பண்ணுறது, ஹசரத்து வரல, ஹசரத்து ஃபோன் அடிச்சு கூப்பிட்டாங்க, ஹசரத்து ஃபோன் அடிச்சு கூப்பிட்றது தான் சோசியல் மீடியாவில் வராது. புரியுதுங்களா? ஸோ ஹசரத் வரலன்னு இங்கே தான் ஃபேஸ்புக் லைவாக போட்டோம், ஹசரத் இன்னும் வரலன்னு ஃபேஸ்புக் லைவை போட்டு ஹசரத் லைவை பார்த்துட்டு வந்தாங்க, ஃபோன் அடித்தோம். ஃபோனு சோசியல் மீடியாவில் வராது. ஃபோன் அடித்து கூப்பிட்றது சோசியல் மீடியாவில் வராது. நல்ல விளங்கிக்கோங்க, சோசியல் மீடியா என்பது வேற, நெட் என்பது வேற. இன்டர்நெட்டுடைய பலன்களை பேசிட்டு சோசியல் மீடியாவுடைய பலன்னு போர்ட்ரேட் பண்ணக்கூடாது. ஹசரத் ஒரு செய்தி சொன்னார், இன்னைக்கு உலகத்தில் பல காரிகளுடைய கிராத்துகள்லாம் யூடியூப் மூலமாக கேட்குறோம், அது சோசியல் மீடியா, அதில் மாற்றம் இல்லை. சரிப்பா, அடுத்தபடியாக சுதேசி அவர்களை பற்றி சொன்னேன். எனக்கு சில பாயிண்ட்ஸ் இருக்கு, இருந்தாலும் முன்னாடி பேசுறவங்களுக்கு நம்ம கண்ணியமாக சில பதில் கொடுக்குறோம் இல்லையா? சுதேசியுடைய கிராத்துகளை இன்னைக்கு சமுதாயம் நிறையா கேட்கிறாங்க, மாணவர்கள் கேட்குறாங்கன்ட்டு நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் கிராத்துகளை கேட்குறோம் இல்லையா? சரி, அதே சோசியல் மீடியால தானே சுதேசி அவர்கள் வஃபாத் ஆகிட்டார்னு பல செய்தி வந்துச்சு. அவரே செய்தி போடுறார், லைவ்ல வரார், நான் வஃபாத் ஆகலப்பா, இன்னும் கப இது மேலதான், பூமிக்கு மேலதான் இருக்கிறேன்ட்டு அவரே லைவ் போடுற அளவிற்கு இன்னைக்கு சோசியல் மீடியால பல இடங்கள்ல அவர் வஃபாத் ஆகிட்டான்ற செய்தி எதுல பரவுது? ஹைர், அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் நான் என் தலைப்புக்குள்ள வருவேன். அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்கிறான், இஸ்முஹுமா அக்பர் மின் நஃபிஹிமா. நான் நடுநிலையோடு பேசுறேன், நான் அந்த அணிக்காக பேசுறேன், நடுநிலையோடு பேசுறேன். அல்லாஹ் தஆலா மதுவை பற்றி ஒரு செய்தி சொல்றான். மது
மூணாவது ஒரு அணியில பேசுறேங்கிறீங்க, மூணாவது ஒரு அணியில பேசுறேங்கிறீங்க. ஆ,
அதாவது மதுவை பற்றி சொல்லும்போது இஸ்முஹுமா, அதுல நன்மை இருக்கு, மறுக்கலாம் இல்லை. ஆனா அக்பரு மின் நஃபிஹிமான்னு சொல்றான். ஆனா அதோடைய பாவம் என்பது நன்மையை விட கூடங்கிறான். நம்ம நன்மையை முன்னிறுத்தியே அதோடைய போர்ட்ரேட் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. நன்மை நன்மை நன்மைன்னு நான் சொல்லட்டுமா? மதுவின் மூலமாக உண்டான பலன்கள் ஒரு குடிகாரனை பேச வச்சா நம்மளை விட மணிக்கணக்கா சிறப்பா பேசுவான். இன்னைக்கு அரசாங்கமும் அதுதானே நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கு. மதுவை ஒழிச்சுட்டா மக்கள் பல பேர் மதுவில் அடிமையானவர்கள்லாம் பாதிக்கப்பட்டுருவாங்க, அதனால நாங்க சாராய கடை நடத்திட்டு இருக்கோம்னு சொன்னாங்களே, சாராயத்தினால நன்மை இல்லைன்ட்டா நடத்திட்டு இருக்கான். புரியுதா? சாராயத்தினால கேடு அப்படின்னு நான் நடத்திட்டு இருக்கான். கேடு இருக்கதான் செய்யுது, ஆனா நன்மையும் இருக்குன்னு சொல்றால. நாமளும் என்ன சொல்றோம்? நன்மை இருக்கதான் செய்யுது, ஆனா நன்மையா தீமையா? தலைப்பு சமூக வலைதளம் நன்மையா தீமையா இல்ல, எது அதிகம்? நாங்க நன்மை இல்லைன்னு சொல்ல வரல. சமூக வலைதளங்கள் நன்மை இருக்கு, ஆனா தீமை என்பது பெர்சன்டேஜ்ல கூட இது முப்பது, அது எழுபது இல்லையா? முப்பதை வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. முப்பது சதவீதம் நன்மை என்று சொன்னா எழுபது சதவீதம் தீமை தான் இருக்கிறது.
என்னுடைய உஸ்தாத் இவன் முன்னாடி தலைவர் கூட பேசினார், ஒரு செய்தி சொன்னார், ஜும்மா பயான் நூடுல்ஸ் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? நான் மிகைப்படுத்தி சொல்லல, நானும் ஒரு இமாமா இருக்கிறேன். பன்னெண்டு ஐம்பது வரைக்கும் தலைப்பு முடிவு பண்றது இல்ல. ஏதாவது ஒரு வீடியோ அபுதாயிரஸ் ஏதாவது தலைப்புல பேசியிருக்காங்களா, அடையார் இமாம் ஏதாவது பேசியிருக்கிறாங்களா, அப்துல் அசீஸ் பாக்கி ஏதாவது பேசியிருக்கிறாங்களா, பன்னெண்டு மணிக்கு மேலதான் நம்மால் தலைப்பே முடிவு பண்றாரு இல்லையா? ரெண்டு நிமிஷம் நூடுல்ஸ் மாதிரி போய் ஜும்மா பயான ஒப்படிக்கிற ஒரு ஒப்பிக்கிற சூழல் தான் இன்னைக்கு வந்திருக்கு. அது முக்கியமான காரணம் இந்த சமூக வலைதளங்கள் தான் இல்லையா? யூடியூபோ ஃபேஸ்புக்கோ இந்த அளவுக்கு இல்லைன்னு சொன்னா நம்மால் முத்தாலா பண்ணிட்டு இருப்பான். நான் வருத்தத்தோட சொல்லிக்கிறேன், பல உலமாக்கள் வெளியே வராங்க, இபாரத் கூட வாசிக்க தெரியல. ஒரு ஹதீஸ அது சரியா இபாரத் கூட வாசிக்க தெரியல, ஆனா பேச சொன்னா பிரம்மாண்டமா பேசுவாங்க. அபுதாயிரத்துக்கு ஈக்குவலாக பேசக்கூடிய ஆள்லாம் நம்மள்ட்ட இருக்கு. ஆனா அவங்களை கூப்பிட்டு ஒரு ஹதீஸை வாசிக்க சொல்லுங்க, ஒரு குர்ஆன் ஆயத்துக்கு தர்ஜுமா பண்ண சொல்லுங்க, தெரியல. என்னடா பிரச்சனை, நீ எப்படா சமுதாயத்தில் இவ்வளவு பெரிய ஆளான, ஒரு இபாரத் கூட வாசிக்க தெரியல, யூடியூப்ல பயான் கேட்கறது, எல்லா தலைப்பிலும் யூடியூப்ல பயான் இருக்கு, அதை கேட்கறது, அப்படியே மக்கப் பண்றது, வந்து அப்படியே கொட்டிட்டு வாந்தி எடுத்துட்டு போயிடுறது. சமூக வலைதளங்களால நாசமானது மார்க்கம். நான் மிகைப்படுத்தி சொல்லல. குறிப்பாக இமாம்களுடைய முத்தாலா, முத்தாலான்னு தெரியும் இல்லையா? கிதாபுடைய தொடர், கிதாபுடைய தொடர் முக்கியமாக நாசமானதுக்கு பெரும் பங்கு சமூக வலைதளங்கள்ல. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஹதீஸ்ன்னு சொல்றதை விட எச்சரிக்கை அது. நிஅமதானி மஅபூனுன் கசீரு மினன்னாஸ். அதாவது பிராக்டிக்கலா நிறைய கதை சொல்லிட்டு போய் பத்து நிமிஷத்துல பிராக்டிக்கலா சொல்லிட்டு போகலாம். நான் நமக்கு ஒரு மனசாட்சி இருக்கு, ஏதாவது குர்ஆன் ஹதீஸ் சார்ந்து செய்திகளை சொல்லணுன்றதுக்கான குர்ஆன் ஹதீஸ் சொல்லிட்டு வரேன். இல்லாட்டி நம்மளும் ஏதாவது பாட்டு பாடிட்டு க- கடந்து போயிடலாம். அருமையான சகோதர பெருமக்களே, ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, நிஅமதானி மஅபூனுன் கசீரு மினன்னாஸ். அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு
மாபூனும் ஃபீஹிமா கசீரும் மினன்னாஸ். ஃபீஹிமா.
ஃபீஹிமா ஃபீஹிமா கசீரு மினன்னாஸ் ஜஸாக்கல்லாஹ் மௌலானா. மனிதர்கள்ல அல்லாஹ் தஆலா நிறைய நெ- நெ- ரெண்டு நியமத்துகள் மனிதர்கள் நாசமாகி கொண்டு ரொம்ப பொடுபோக்கா இருக்கிறாங்க. ஒன்று அஸ்ஸிஹா, மற்றொன்று அல் ஃபராக், ஓய்வு. அதே பிசிகத்தின் ஆரோக்கியம் மற்றும் ஓய்வு. இந்த ஆரோக்கியத்தையும் ஓய்வையும் நாசமாக்கியதுல பெரும் பங்கு சமூக வலைதளங்கள். நான் மிகைப்படுத்தி சொல்லல, நான் எந்த இடத்துலையும் சவாலாகவே விடுவேன். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை நாசமாக்கியது சமூக வலைதளம், அவனுடைய ஓய்வை நாசமாக்கியது சமூக வலைதளம். நம்மால் தூங்க போறதானே மூணு மணிக்கு தானே, பூ பத்து மணிக்கு தூங்கிட்டு இருந்த காலம் போயிருச்சு இல்லையா? இல்லையா? ரெண்டாவது படிக்கிற பையன் பதினொன்னு பன்னெண்டாயிரச்சு தூங்கலையா, ரெண்டு மணிக்கு தான் தூங்குறாங்க. நாய் பொழப்பா இருக்கு. நான் சும்மால கூட சொல்றது, நாய் தெரியுமா? நாய் ரெண்டு மணி மூணு மணிக்கு தூங்கும், காலைல பத்து மணி வரைக்கும் தூங்கி ரெண்டு மணிக்கு தான் தூங்க போகும், பத்து மணிக்கு தான் எந்திரிக்கும், காலையில சீக்கிரம் எந்திரிக்காது. ரசூலுல்லாஹ் ஆட்டில பரக்கத்து இருக்கிறது, நாயில பரக்கத்து இல்லைன்னு சொன்னதுக்கு காரணம், நாய் ஆடு சீக்கிரம் தூங்கிடும், காலையில சீக்கிரம் எந்திரிக்கும். நம்மள பல பேர் நாய் பொழப்பாதான் நாய் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம நாய் வாழ்க்கை வாழ்றதுக்கு பெரும் பங்கு இதே சோசியல் மீடியா தான். இல்ல சார், சோசியல் மீடியால நாங்க வெறும் பயானா கேட்டுக்கிட்டு இருக்கோம், ரீல்ஸ் எல்லாம் பாக்குறது இல்ல, கிராத்துகளா கேட்டுட்டு இருக்கோம். ரெண்டு மணி வரைக்கும் கிராத் கேட்கிற எத்தனை பேர் இருக்கோம்?
எல்லாமே பிராக்டிக்கலா பேசுவோம், மனசை தொட்டு பேசணும். ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு, பத்து வருடங்களுக்கு முன்பாக நெட் இருந்துச்சு. ஒரு மாசத்துக்கு ஒரு ஜிபி இல்லையா? ஒரு மாசத்துக்கு ஒரு ஜிபி டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், எவ்வளோ ஜிபி நீ காலியாக இருக்கு, நீ எவ்வளோ ஜிபி பேலன்ஸ் இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு ஒரு நாளைக்கு மூணு ஜிபி பத்தலையே இல்ல? ஆமாவா இல்லையா? ஒரு நாளைக்கு மூணு ஜிபி பத்தல. மூணு ஜிபி நம்மளால பயானா கேட்டுட்டு இருக்கோம், கிராத்தா கேட்டுட்டு இருக்கோம், முழுக்க முழுக்க ரீல்ஸ் இல்லையா? ஹஜரத் ஒரு செய்தி சொன்னார், நான் அதை ஏத்துக்கிறேன். இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வந்தனாலதான் இங்க இருந்து நாற்பது வருடங்களுக்கு பிறகும் இன்னைக்கு நண்பர்கள் தொடர்பு கொள்ள முடிஞ்சிச்சுன்னு அது நான் ஏத்துக்கிறேன். ஆனா குடும்பம் சீரழிஞ்சிருச்சு. அடையார் இமாம் அடிக்கடி சொல்வதுண்டு, இன்னைக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க வயசு பிள்ளை உங்க வீட்டுக்குள்ள இருக்காண்டு, ஆனா விளங்கிக் கொள்ளுங்க, அவ வேற உலகத்துல இருக்கிறா. ஒரு நல்லது கெட்டதுக்கு வயசு பிள்ளையை கூட்டு போக மாட்டேன்றீங்க இல்லையா? அவ வேணா, அவ பாத்துருவா, இவ பாத்துருவா, அவ இங்க வேற ஒருத்தனோட தொடர்புல இருக்கா, நீ நினைச்சிட்டு இருக்க வீட்டுக்குள்ள இருக்கேன்னு. போனை கொடுத்துட்ட, நெட்டை கொடுத்துட்ட, லைவ்ல ஓடிட்டு இருக்கு எல்லாமே, எல்லா அசிங்க கிழமை லைவ்ல ஓடிட்டு இருக்கு இல்லையா? வீட்டுக்காரு புருஷன் பாப்பான்னு அலங்காரம் பண்ணுகின்ற பெண்கள் இன்னைக்கு மாறி இன்னைக்கு இஸ்லாமிய குடும்ப பெண்கள் கூட ரீல்ஸ் போடுற அசிங்கம் நடந்துகிட்டா இருக்கா. இஸ்லாமிய குடும்பங்கள் கூட நீங்க எடுத்து ஒரு ரீல்ஸ் ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா பத்துல ஆறு ரீல்ஸ் இஸ்லாமிய பெண்கள் அவங்களுடைய ரீல்ஸ் டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு அதை ஒரு சம் பெருமையாக இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்களே, இதுக்கெல்லாம் யார் காரணம்? இது முழுக்க முழுக்க சமூக வலைதளங்களுடைய கேடுதானே இல்லையா? அருமையான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில் நான் மீண்டும் சொல்கிறேன், நான் மீண்டும் சொல்றேன், இப்ப இதே தலைப்புல சமூக வலைதளங்களின் மூலமா உண்டான பலன்கள் நன்மைகள் ஒரு தலைப்பு என்ன கொடுத்தா நான் ஒரு மூணு மணி நேரம் பேசுவேன் உதாரணத்திற்கு. ஆனா நன்மைகள் சொல்றது பெரிய விஷயம் இல்லை, ஆனா பர்சன்டேஜ் பார்க்கணும், நன்மைகள் அதிகமா தீமைகள் அதிகமானு. நான் மிகைப்படுத்தி சொல்லலை, தீமைகள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. இறுதியா ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்வேன், ஒரே ஒரு செய்தியை முடித்துக் கொள்வேன். நாளை மறுமை நாளில் மூன்று பேர் முதல்ல நரகத்துக்கு போவாங்க. ஒரு ஆலிம், ஒரு ஷஹீது, ஒரு வசதியானவர். மூணு பேருமே சேவை செஞ்சிருப்பாங்க, ஆனா இஹ்லாஸ் இருக்காதுன்னு. இன்னைக்கு அந்த காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். சுதேசியோட கிராத் கேட்கிறோமே, சுதேசி இருக்கக்கூடிய மண்ணுக்கு போய் நம்மால் கிராத்தா கேட்டு இருக்கான், தவாஃப லைவ்ல போட்டு இருக்கியே இல்லையா? இது எந்த சட்டத்துல வருது? செய்யக்கூடிய தவாஃப் குர்பானியை நீ ஃபேஸ்புக் லைவ்ல போட்டு இருக்க, யூடியூப் லைவ்ல போட்டு இருக்க, நீ போற தவாஃப் எல்லாம் லைவ் போட்டு இருக்க. அதே நேரத்தில் உம்ரா வழிகாட்டி, ஹஜ் வழிகாட்டி எல்லாம் சோசியல் மீடியால செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா எது அதிகம்? இன்னைக்கு சமுதாயத்தில் இஹ்லாஸ் நாசமானதும் இதன் மூலமாகத்தான். இறுதியாக சொல்கிறேன், சமூக வலைதளங்கள் கத்தி மாறிதான், நான் மிகைப்படுத்தி சொல்லல. ஆனா பயன்படுத்தக்கூடிய கைகள் இன்னைக்கு எவ்வளவு இருக்கு? பயன்படுத்தக்கூடிய கைகளை வச்சுதான் கத்தி நல்லதா கெட்டதான்னு சொல்றீங்களே. சமூக வலைதளங்கள் கத்தி தான், ஆனா பயன்படுத்தக்கூடிய நபர்கள் நம்ம சரி செஞ்சுட்டோமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுவோம். பன்னெண்டாவது படிக்கிற பையன் போன் இருக்கு, என் பையன் முழுக்க முழுக்க இந்த போன்ல ஹலால மட்டும்தான் பார்ப்பான், தவறி கூட ஹராம் பார்க்க மாட்டான் என்று சொல்பவர்கள் எத்தனை பேர்?
இல்லையா? நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ், கடை இறுதியாக சொல்லி முடிச்சுக்கிறேன். வீட்டில் பையன் பொண்ணு இருப்பாங்கல்ல, ஃபோனை வாங்கி அம்மா உன் ஃபோனை கொடுமா, நான் ஹிஸ்ட்ரி பார்த்துக்கிறேன். ஹிஸ்ட்ரி தெரியும்ல, கூகுளில் அவர் கடைசியாக என்ன பார்த்தாரு நெட்டில், உன் ஹிஸ்ட்ரி பார்த்துக்கிறேம்மா, உன் யூடியூப்ல ஹிஸ்ட்ரி பார்த்துக்கிறமான்னு கேட்கவாது முடியுமா? இன்னைக்கு கேட்டால் நம்ம பிள்ளைங்க கொடுப்பாங்களா? சத்தியமா சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அவன் யூடியூப்ல லாக் போட்டிருக்கதே, ஃபேஸ்புக்கில் லாக் போட்டிருக்கதே, அவன் அசிங்கத்தை நமக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நம்ம உட்காந்து பயம் பண்ணிட்டு இருக்கோம். நன்மையே நன்மையே நன்மை, நன்மை பத்து இருபது தான், தீமை தான் எண்பது தொண்ணூறு. அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்தை செம்மைப்படுத்துவானாக. அதில் சொன்ன மாதிரி சமூக வலைதளங்கள் இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்றால் அதில் உலமாக்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. சமுதாயத்தை சரி செய்வோம், பிறகு கத்தியை கையில் கொடுப்போம். கத்தியை கொடுக்கிறதோ துப்பாக்கியை கொடுக்கிறதோ பிரச்சனை இல்லை, ஆனால் கத்தி வைத்திருக்கின்ற கரியை கையை சரி செய்துவிட்டு கத்தி துப்பாக்கியிலே கொடுப்போம். அல்லாஹு தாலா அந்த நல்ல நசீபை ரப்பல் ஆலமீன் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.